இந்த வீடியோவை வழங்குவோர் உங்கள் சத்யா.
வணக்கம். ஃபஸ்ட்டாக சொல்லணுன்னா, எப்போவே காளி சார் எனக்கு சொல்கிறாங்க, படத்தோட ஷூட்டிங் ஷூட்டிங்கில் Manisha thank you so much, நீங்கள் இந்த இந்த ஸ்கிரிப்டை அக்செப்ட் பண்ணீங்க. பட் படம் ஷூட்டிங் ஆனதுக்கப்புறம் நான் ஃபர்ஸ்ட் எடிட் பார்க்கும்போது நான் போயிட்டு காளி சாருக்கு கிட்ட சொல்லிட்டு, Kali sir, you very you very humble sir. நான் உங்கள் படம்ல இருக்கணும்னா நான் ரொம்ப lucky. So definitely I want to believe in that. அப்புறம் ஒரு ஆர்டிஸ்ட் சைட்லேருந்து சொல்லணுன்னா, இந்த படம் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் பா பா பார்த்தது first time I was speechless. ஒரு ஆர்டிஸ்ட்க்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், இந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் செய்யணும், இந்த மாதிரி ஒரு லைஃப்பில் லைஃப் டைமில் உங்கள் கரியரில் ஒரு ஃபிலிம் பண்ணணும். அது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் தோணுச்சு. So I really like to thank Kali Rangasamy sir and Aslam sir a lot. அப்புறம் இந்த டேயோட ஹீரோ ஜோஷ்வா ஸ்ரீதர் சார், இந்த படமோட ஃபீலிங் ரொம்ப அழகாக பாடல கொண்டு வந்திருக்காரு, வெளியே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க எனக்கு இல்லை, but I would really like to thank him. அப்புறம் உதய் சார் சொல் சொன்ன மாதிரி this is a tenth film and very very happy and lucky to be bought by Red Giant. But on the other side, uh, I would also like to say that since it's his tenth film, I'm sure he did the best choice. I, I'm sure I can say that. tenth year, okay, sorry. <laughs> Sorry. Um, anyways, thank you. Thank you for all the support that uh, we are having here. Uh, Sino sir, thank you. Pandiraj sir, thank you. Thank you, Arya. Thank you, Sh- Sh- Sivakarthikeyan sir. Thank you, Susi sir, for being here. Uh, நீங்க எல்லாம் இங்கே வரும் வந்துட்டு இருக்க. ஸோ it's a big, நம்மளுக்கு பெரிய கான்ஃபிடென்ஸ் கிடச்சிருக்கு. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். வழக்கம் போல் கொஞ்சம் லேட்டு, சாரி. அதுக்கு காரணமும் சொன்னாலும் வழக்கமாக தான் இருக்கும். நல்லா படம் பண்ணும்போது இங்கே ஷூட்டிங் நடக்கும்போது மோனிஷா கொஞ்சம் நல்லா தான் தமிழ் பேசினாங்க. எனக்கே இப்போ ஷாக் ஆகிடுச்சு, என்ன இது நல்லா தானே அப்போ பேசுனாங்க, ஏன் இப்போ இப்படி பேசுகிறாங்க?
நான் நிறைய சொல்லணும், ஆனால் இடம் டைமு எனக்கு ஒன்றும் புரியலை. ஏன்னா இப்படி ஒன்றெல்லாம் நடக்குமான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவும் இல்லை, சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. இப்படி ஒரு ரெட் ஜெயண்ட் வாங்கி இப்படி ஒரு இது இது நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் சத்தியமாக. ஏன்னா ஹீரோன்னு சொல்லும்போது எனக்கு கூச்சமாக இருக்குது, தயவு செஞ்சு சொல்லாதீங்கன்றேன் நான். என் உயரத்துக்கு ஹீரோயினே கிடைக்காது சார், வேணான்னு நான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை கேட்கும்போது, அஸ்லாம் கேட்கும்போது, மாஸ்டர் நீங்கள் தான் பண்ணுறீங்கண்ணா சார், கிண்டல் பண்ணாதீங்க சார், என் உயரத்துக்கு ஹீரோயினே கிடைக்காது, சும்மா இருங்க அப்படின்ட்டேன். ஸோ வேறு ஏதாவது இருந்தால் வார்த்தைகள் சொல்லிக்கலாம். படம் வந்து நல்லா போகிற வரைக்கும் கதைக்கு இந்த மாதிரி ஏதாவது கதைக்கு நாயகனே அப்படிங்கிற நாயகனாலும் இருக்கான். ஸோ கொஞ்சம் கூச்சமாக இருந்துச்சு. நான் நிறைய பேருக்கு thanks சொல்லணும். ஏன்னா முதல்ல செண்பகமூர்த்தி சார் தான் பார்த்தார் படம். பார்த்துட்டு ஃபோனை கொடுக்குறேன்னாங்க, நான் கொடுக்காதீங்கன்ட்டேன் ஃபோனை. இல்லை மாஸ்டர் உங்கள்கிட்ட பேசணும், தயவு செஞ்சு கொடுக்காதீங்க, நான் பேச மாட்டேன்ட்டேன். ஏன்னா செண்பகமூர்த்தி சார் நல்லா இருந்தாலும் இல்லைனாலும் ஸ்ட்ரைட்டாக திட்டுறவர். உடனே எனக்கு ஃபோ ஃபோ நான் எடுக்கலை. அவர் எப்படி திட்டுவாங்கன்னா, ஏன் மாஸ்டர் ஒழுங்காக தான் போயிட்டு உங்களுக்கு இந்த வேலை தேவையா, உங்களை யார் நடிக்க சொன்னான்னு திட்டிடுவார். அதனால நான் ஃபோனை வாங்க மாட்டேன்ட்டேன். அப்புறம் அடுத்த நாள் நான் ஆறுமுகம் அண்ணன் மேனேஜர் இருக்கார், அவரை விட்டு சார்கிட்ட மெதுவாக விசாரிங்க அண்ணே, நல்லா இருக்குன்னு சொல்கிறாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு நடிங்கண்ணே அப்படின்னு. அப்புறம் அடுத்த வாட்டி அவர் தெரிஞ்சுக்கிட்டு அவரே லைன்லேருந்து போட்டு கொடுத்தாரு. அப்புறம் சார் சொன்னோன்னதுக்கப்புறம் தான் எனக்கு அப்படியே நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு அது மூச்சே வந்துச்சு. ஏன்னா செண்பகமூர்த்தி சார் சொன்னால் அது கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் சார் பார்த்தாரு. சார் கூட உட்காந்தேன் நான் பார்க்க, என்னையும் கூப்பிட்டாங்க. அப்போ நான் போனேன், சார் உட்காண்ட்ருந்தார், உதய் சார் உட்காண்ட்ருந்தார். போய் பக்கத்தில் உட்காந்தேன். படம் போட்டாங்க. ஃபஸ்ட்டு சீனில் என் தலை தெரிஞ்சுது, ஒரு சீட்டு தள்ளி உட்காந்தேன். என்ன மாஸ்டர் அப்படின்னாரு. இல்லை சார் கொஞ்சம் கூச்சமாக இருக்குது அப்படின்னேன். திருப்பியும் என்னோடய சீன் அப்படியே வந்துகிட்டே இருக்குது. ஏன் சார் என்ன மாஸ்டர் அப்படின்னு. இல்லை சார் நான் போகிறேன், என்னை பார்க்க எனக்கே கூச்சமாக இருக்குது, நான் போகிறேன்ட்டேன். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் சார், நான் வீட்டுக்கு போயிட்டேன். ஸோ உண்மையாக இது நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். எனக்கு இப்படியெல்லாம் நடக்குமான்னு தெரியல. நான் வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்த என்னோடய கடவுளுக்கும் என்னை பெற்ற அம்மா அப்பாவுக்கும் தான் நான் நன்றி சொல்லணும்.
டைட்டில் ஃபஸ்ட்டு கேட்கும்போதே இந்த டைட்டில் எப்படி ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா என்னுடைய ஃபஸ்ட்டு படமே வந்து பசங்களுக்கு வந்து இந்த பூக்கள் விற்பனைக்கல்ல அப்படின்னு தான் எல்லார்ட்டையும் போய் கதை சொல்லுவேன். அப்புறம் இது எப்படி விற்கும் அப்படிம்பாங்க. சசிகுமார் சார்கிட்ட சொல்ல அதுக்கு முன்னால். அப்புறம் பசங்க டூக்கு வந்து ஏழ்ரை அப்படின்னு டைட்டில் சொன்னேன். சார் ஏன் சார் ஏழ்ரை கூட்டுறீங்க அப்படின்னாங்க. ஏன்னா ஒரு டைட்டில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் எப்படி பார்ப்பாங்க, தேட்டருக்காரங்க எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறது வந்து டைட்டிலே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும்னு யோசிப்பாங்க. பட் வந்து பாலச்சந்தர் சார் வந்து நீர்க்குமிழி அப்படின்னு ஃபஸ்ட்டு படம் வச்சுருப்பாரு. பாக்யராஜ் சார் வந்து சுவர் இல்லாத சித்திரங்கள் அப்படின்னு வச்சுருப்பாரு. அதே மாதிரி இந்த படமும் அவருடைய பாலியுடைய ஃபஸ்ட்டு படம் குப்பை கதை இந்த வேறு வகையில் வரணும் அப்படின்னு நான் நம்புறேன், ஆசைப்பட்றேன். ட்ரெய்லரை பார்க்கும்போதே அந்த ஒரு ஃபீல் இருக்குது. அஸ்லாம் வந்து நாங்களாம் ஒன்றும் ஃப்ரெண்டு, நான் ஜெகன்னா எல்லாமே எல்லா படத்தையும் பயங்கரமாக பேசுகிறதா இருக்கட்டும், திட்டுறதா இருக்கட்டும், உப்பு கறி போட்டு சாப்பிட்றதா இருக்கட்டும், அப்படி ஒரு நண்பர். ரொம்ப நாள் அந்த படத்தை எடுத்து வச்சுட்டு அப்பப்போ வாட்ஸ்அப்பில் அனுப்பிக்கிட்டே இருப்பார். பட் எப்படா அது ரிலீஸ் ஆகும் அப்படிங்கும்போது அது உதய் சார் மூலமாக, ரெட் ஜெயண்ட் மூலமாக ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது வந்து உண்மையில சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி தான் மைனா படத்துக்கு எல்லாரும் டேரக்டர் எல்லாருமே இதே மாதிரி சேர்ந்து அந்த படத்துக்கு பேசணும். அது ஒரு மிகப்பெரிய வெற்றியாச்சு. அது உதய் சார் சொல்கிறது மாதிரி யார் வேணாலும் ஓகே பண்ணலாம். அந்த செண்பகமூர்த்தி சார் கதையை ஓகே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எந்த படத்தை பார்த்தாலும் நல்லா போயிருந்தால் கூட சுமாராக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. கதை கேட்குறது வேணால் கொஞ்சம் மிஸ் ஆகும். ஏன்னா அங்கங்கே லைட்டாக ஸ்லிப் ஆகிடுவார், தூங்கிடுவார் கொஞ்சம். அப்படி சார் அப்படின்னு சொல்லி எழுப்பி கூப்பிட்டு வரணும். ஆனால் படம் பார்த்துட்டு கதையை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணிவிடுவார். அவர் வந்து குப்பை கதைங்கிற டைட்டில் ஓகே பண்ணி படம் பார்க்க போனதே வந்து உண்மையிலேயே ஒரு பாசிட்டிவான விஷயந்தான். கண்டிப்பாக அந்த படம் ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற படமாக இருக்கும். ஏன்னா அவருடைய ரியாக்ஷன் அப்படியே கண்ணு முன்னால் வரும். பரவாயில்ல சார் போயிட்டுருக்கு அப்படிம்பாரு ஒரு படம் எல்லாத்தையும். ஸோ செண்பகமூர்த்தி சார் ஓகே பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அந்த படம் வெற்றி அடையும். உதய் சாருடைய பத்தாவது வருடம் பெரிய வெற்றி அடையணும். இயக்குனர் கண்டிப்பாக அந்த படம் செம்மையோட இருபத்தஞ்சி நாங்கள் செம்மையும் வர்றோம். செம்மை ஓடணும் எனக்கு எவ்வளோ சந்தோஷமோ அதை விட உங்கள் படம் அதிகமாக ஓடணும் அப்படிங்கிறது நான் ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக இந்த டீம் எல்லாத்துக்கும் தினேஷ் மாஸ்டர் ஒரு பரபரப்பான ஒரு மாஸ்டர். இப்போ கூட நான் தான் கொஞ்சம் லேட்டாக வரணும்னு பார்த்தா எனக்கு பின்னால் தான் மாஸ்டரே வர்றாரு. அவர் கொஞ்சம் பேமெண்ட்டில் கரெக்டாக இருப்பார். நைட்டு வரைக்கும் அந்த பேமெண்ட்டை காசாக்கிட்டு தான் ஆடியோ லஞ்சுக்கே வர்றாரு. என்ன மாஸ்டர் படம் ரிலீஸ் அன்னைக்கும் கமிட்மெண்ட் எதுவும் வச்சுருக்கீங்களா அப்படின்னு. ஆமாம் ஆமாம் அன்னைக்கும் ஷூட்டிங் இருக்குது அப்படின்னு இருக்காரு. ஸோ அது நமக்கு ரொம்ப முக்கியம் மாஸ்டர். என்னுடைய ஃபஸ்ட்டு படத்தில் இருந்து தினேஷ் மாஸ்டர் இல்லை அப்படின்னா தான் நான் மற்ற மாஸ்டரே கேட்பேன். உதய் சார் சொன்னது மாதிரி என்னுடைய எல்லா படங்களையுமே இருப்ப இருப்பார். இந்த படத்தில் தான் இல்லை, ஏன்னா அவர் டேட்டு இல்லை. உரிமையாக திட்டுறதுக்கு சண்டை போடுவோம். ஒரு டான்ஸ் மாஸ்டருக்கு கார்டு கொடுக்கல அவர். ஏதோ ஒரு இதில் அதுக்கு அவங்க ஒரு சங்கத்தில் ரூல்ஸ் வச்சுருந்தாங்க. ஃபோனை பண்ணி ஒரு நாள் இது நம்ம டயத்தில் ஃபோனில் விடு விடுன்னு விட்டேன் அவருக்கு. ஒருத்தன் ஃபஸ்ட்டு முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கான், அவனுக்கு கார்டு கொடுக்காம எதுக்கு இது பண்ணுங்க, ஐயோ பாண்டி நான் கொடுத்துறியா, ஐயோ ஆளை விடியாங்கிற அளவுக்கு அவ்வளோ உரிமையாக திட்டக்கூடிய ஒரு நல்ல மாஸ்டர். உதய் சார் சொன்னது மாதிரி நல்லா தானே போயிட்டுருக்கு, இவர் ஏன் ஹீரோங்கிற மாதிரி தான் நானும் பார்த்தேன். பட் ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப எளிமையாக நடிச்சிருக்காரு. இந்த டீம் எல்லாத்துக்கும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அமையும் வாழ்த்துக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். குப்பை கதை படத்தில் வந்து கடைசி டைலாக் வந்து ட்ரெய்லரில் வந்து வர வழியில் ஒரு கொலை பண்ணிட்டேன் அப்படின்னாரு. அதுவே பெரிய எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணியிருக்கு. கண்டிப்பாக அந்த ட்ரெய்லர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாங்ஸ் நல்லா ஆடியிருக்காரு.
எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மாஸ்டர் எப்படி தெரியும்னா, நான் முதல் படத்தில் தமிழன் படத்தில் ஒர்க் பண்ணேன். நான் கடைசி அசிஸ்டன்ட் டேரக்டர். அதில் அந்த படத்தில் வந்து மாஸ்டர் சாங் பண்ணாங்க. அப்போ இருந்து எங்களுக்கு எப்படி பழகுனாரோ இன்ன வரைக்கும் அப்படி தான் இருக்குது. ஸோ ஒரு தன்னம்பிக்கையாக வந்து ஒரு உதவி இயக்குநர்கள் எல்லாருக்குமே, நான் மட்டும் இல்லை, சினிமா எல்லாருக்கும் கேட்டு பார்த்தா தெரியும். ஸோ அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்குற ஃபஸ்ட்டு மாஸ்டர் யாருன்னா தினேஷ் மாஸ்டர் தான். ஸோ எப்படி வருவோன்னு ஒவ்வொரு வீட்டையும் எங்களுக்கு கான்ஃபிடென்ட்டை கொடுப்பாரு. ஸோ அவருடைய நல்ல குணத்துக்கு வந்து இன்றைக்கி ஹீரோவாக இருக்கார். அந்த படத்தில் சாங் பார்த்தீங்கன்னா உதய் சார் சொன்ன மாதிரி அவருக்குள்ள ஒரு இருக்குது, நம்ம எப்படிலாம் ஆட நினச்சின்னு அதில் வந்து ஆடிருக்காருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பாடல்களும் ஒரு அந்த ட்ரெய்லரும் ஒரு சின்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. உள்ளுக்குள்ளே சார் சொன்ன மாதிரி மைனா ஒரு ஃபீலை எனக்கு நான் உணர்ந்தேன். அவங்க ஃபுல் படம் பார்த்துருக்காங்க, நான் பார்க்கல. ஆனால் கண்டிப்பாக அந்த ஒரு வாழ்விகளை சொன்னது மாதிரி இருக்குது. என்கிட்ட சில நேரம் சொல்லும்போது மாஸ்டர் சொல்லுவார், சார் வெளியில் எப்படி பேசுவோம் தெரியாது, என்னன்னு தெரியாது, ஆனால் எனக்கு இந்த கதை கொஞ்சம் பயங்கரமாக நல்லா ஒர்க் அவுட் ஆகும்னு தான் தோணுது சார், நல்லா வரும் நினைக்கிறேன் பொன்ராம் அப்படின்னு சொன்னார். அவர் வந்து அடிக்கடி என்கிட்ட பேசும்போது இந்த படத்தை பற்றி, இந்த லேட்டாகிறத பற்றியும், இது எவ்வளோ சீக்கிரம் வரணுன்ற பற்றியும், இந்த அக்கறையை பற்றி அடிக்கடி என்னை ஷேர் பண்ணுவார். ஸோ இன்றைக்கி வந்து ஆடியோ ரிலீஸ் வரைக்கும் வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி வரும் என்ற சந்தேகமே இல்லை. இந்த டீம் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
காலை வணக்கம். இந்த மேடை என்பது எனக்கு புது மேடை. இந்த படத்தை தயாரிப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு அளித்த அஸ்லாம் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எஸ்என்எஸ் த்ரீ வெஞ்சர்ஸ் சார்பில் வருக வருக என வரவேற்று நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்லணும், மொத்த சிம்பிளாக சொல்லணும்னா, நாங்கள் மூன்று தயாரிப்பாளர்கள். நான் படத்தை ஆரம்பித்து வச்சேன், மிஸ்டர் அரவிந்தன் முடிச்சு வச்சார், அஸ்லாம் இடையில ஓடி ஆடி உழைச்சார். அதனால் ஃபஸ்ட் எங்கள் மூணு பேர்த்துக்கும் ஒரு பேட் இன் the back. ஏன்னா ஒரு நல்ல டைரக்டருக்கு சான்ஸ் கொடுத்ததில் ஒரு பெருமை. அடுத்து நன்றி அப்படின்னு சொல்லணும்னா எங்கள் டீமுக்கு நன்றி. Technicians, right from Joshaji and Maheshji, we are very thankful for your efforts and your contribution. எங்கள் மொத்த team, co directors, assistant directors எல்லாத்துக்குமே எல்லாம் ஒரு பிக் thanks. அதுக்கப்புறம் எடிட்டர் அஃப்கோர்ஸ் கோபிஜி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா ஃபைன் டியூன் பண்ணியிருக்காங்க, ஒரு நல்ல மெருகேற்றிருக்காங்க. முதல்ல ராவாக இருந்ததை விட ஃபினிஷ்ட் ப்ராடக்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு, அதில் ஒரு சந்தோஷம். அவருக்கு பெரிய நன்றி. அஃப்கோர்ஸ் இப்போ வந்து நாங்கள் ஒரு பெரிய மைல்ஸ்டோன் ஏற்றிருக்கிறோம். படத்தை ஸ்டாலின்ஜிக்கு போட்டு காமிச்சு அவருக்கு அவங்க எடுத்துட்டாங்க. ரெட் ஜெயண்ட் மூலமாக எங்களுக்கு ரிலீஸ் ஆகிறது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸு, அதுக்கு ஒரு பெரிய நன்றி.
படம் ரிலீஸ் ஆக போகுது அடுத்த வாரம். இன்றைக்கி வந்து ஒரு பெரிய promotion day. It's another milestone for us. So எல்லா செலிப்ரிட்டிஸ் இங்கே வந்தது ப்ரொமோட் பண்ணுறது எங்களுக்கு another advantage. So அதுக்கு ஒரு பெரிய நன்றி. இங்கே வருகை தந்த எல்லாருக்கும் ஒரு நன்றி. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குடும்பத்தார் எல்லோரும் இங்கே வந்திருக்கீங்க. அதை பார்க்குறதுக்கு நீங்கள் வருகை தந்ததுக்கு நன்றி. அடுத்த வாரம் படம் ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் பார்த்து நல்ல படம் பாராட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you.
ஸ்கிரிப்டும் டைரக்டரும் ரெண்டு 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 ஃபேக்ட்ஸ். குப்பை கதை படம் டைட்டில் வந்து குப்பை இருக்குது, ஆனால் படத்தில் சொல்கிற உணர்வு வந்து பொக்கிஷமாக இருக்கும். நீ கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டிய படம். ஒரு படம் வந்து நல்லா ப்ரொடியூஸ் பண்ணால் வந்து அது வந்து ஒன்லி ஃபிஃப்டி பர்சன்ட் தான். இப்போது இந்த படத்தை வந்து பெருவாரியான மக்கள் ரீச் பண்ண வந்து படம் யார் ரிலீஸ் பண்ணாங்கன்னு தான். அந்த வகையில் வந்து நான் வந்து ஸ்பெஷல் thank பண்ணுறேன் ஜென் உதயநிதி சார் ரொம்ப thank பண்ணுறேன். இந்த படத்தோட director Kali sir. Kali sir ரொம்ப சாஃப்டான பர்சன். ஸ்பாட்டில் வந்து என்ன வேணுங்க சாரி அவர் ஃபஸ்ட்டு சொல்லிடுவார். சொல்லிட்டு வந்து சப்போஸ் நம்ம சில விஷயங்கள் திரும்பி சொன்னால் அவரும் வந்து இது பண்ணிப்பார், கோஆப்ரேட் பண்ணி பண்ணுவார். அண்ட் படத்தோட சாரி ஸ்கிரிப்டுக்கு அடுத்து முக்கியமான வந்து படத்தோட காஸ்டிங். ஸோ இந்த இதில் முக்கியமான ரோல் பண்ண வந்து பண்ணியிருக்காரு தினேஷ் மாஸ்டர் பண்ணியிருக்காரு. இந்த ரோல் வந்து வேறு யாரும் பண்ணியிருந்தாங்கன்னா கூட இந்த அளவுக்கு பண்ணியிருக்கணும் ரொம்ப முக்கியமான டவுட் தான். மாஸ்டர் வந்து பெரிய பெரிய ஹீரோலாம் ஃபுல் ஆட வச்சிருக்காரு. ஸோ அதனுடைய எந்த தாக்கமும் இந்த படத்தில் வராத மாதிரி இந்த படத்தோட கேரக்டருக்கு என்ன வேணுமோ, டேரக்டருக்கு வந்து என்ன வேணுமோ அந்த ஃபுல் கோஆப்ரேட் பண்ணி பண்ணார். அதனால் படம் வந்து அதனால தான் இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல அவுட்புட்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லோரும் கோஆப்ரேட் பண்ணுங்க.
இந்த படம் ஆரம்பிக்கும் போது எல்லாமே அசிஸ்டன்ஸாக ஃப்ரெண்ட்ஸாக இருந்த காலகட்டத்தில் ஆரம்பித்த இந்த படம் அது. இந்த படத்தில் இந்த கதையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு இந்த ஜானர் வந்து கொஞ்சம் நகர்ந்துச்சுன்னா ஆர்ட் ஃபிலிமாக மாறிடும், கொஞ்சம் நகர்ந்துச்சுன்னா வேறு மாதிரி படமாக மாறிடும். ஸோ இன்பிட்வீன் ஒரு ட்ராக் இந்த படத்தில் இருந்துச்சு. ஸோ அது அது ஒரு உன்னதமான ஒரு வேற ஒரு உணர்வு. அது அது போய் சேர் கரெக்டாக போய் சேர்ந்துச்சு அப்படின்னா அது வந்து தமிழ் சினிமாவில் ஒரு மறக்க முடியாத ஒரு பெரிய படமாக இருக்கும். கண்டிப்பாக அதை கொண்டு வந்து சேர்த்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். அதை விட முக்கியமாக அதில் மாஸ்டர் மாஸ்டரோட விஷயம் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட் நாள் ஷூட்டிங்லேருந்து ஆரம்பிச்சிட்டாரு. டெய்லி நைட் வந்து அதிகமாக பேசினது என் கூட தான் அவர். நான் வந்து நல்லா பண்ணியிருக்கேனா, எப்படி பண்ணியிருக்கேன், ஏன்னா எல்லா ஹீரோஸையும் நான் கரெக்ஷன் சொல்லியிருக்கேன். சப்போஸ் நான் தப்பாக பண்ணிட்டேன் அப்படின்னா சவேராவிலேருந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ரூமை போட்டு வச்சு ஒவ்வொரு நாளும் என்னை வச்சு செய்வாங்க. ஸோ இதை கரெக்ட் தப்பாக இருக்கா தப்பாக இருக்கா தப்பாக. ஸோ அவ்வளோ hard hard work daily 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 வந்து வந்து பார்த்து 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 அவர் ஒரு சில விஷயங்கள் அவர் தன்னைத்தானே அவர் பெரிய மாஸ்டராக இருந்தாலும் அதை எல்லாம் மறந்துட்டு ஒரு சின்ன பையன் மாதிரி டெய்லி வந்துடுவார், டெய்லி கால் பண்ணிவிட்டு. ஸோ பெரிய ஹார்ட் ஒர்க் மாஸ்டர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த படம் ரெட் ஜெயண்ட் கையில் போய் சேர்ந்துருக்கு.
ஒரு பெரிய நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கு கரெக்டான ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும் அப்படின்னு நினச்சோம். அந்த பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்ததுக்கு சார் ரொம்ப thanks. படம் பாருங்கள். Thank you.
ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்ச உடனே ரிப்போர்ட் தெரியும், இந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு. ஆனால் ஒரு குப்பைக்கு வந்து ஆறு மாதம் முன்னாடியே நல்லா இருக்குன்னு ரிப்போர்ட் எல்லா சைடும் இண்டஸ்ட்ரி பூரா பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு தரமான படம், தரமான நிறுவனம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். வந்தது அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த குப்பை கதை இந்த படம் ட்ரைலர் பார்த்தேன், சாங்ஸ் பார்த்தேன். இந்த படத்தில் படத்தோட டைரக்டரும் சரி, இந்த படத்தோட ஹீரோவும் சரி எனக்கு ரொம்ப முக்கியமானவங்க. இந்த படத்தோட டைரக்டர் வந்து என்கிட்ட தீபாவளி படத்தில் அசிஸ்டண்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு ஷூட்டிங்கில் தான் வந்து என்கிட்ட வேலைநூற்ற velaikkaran shooting நினைக்கிறேன், வந்து தினேஷ் மாஸ்டர் தான் சாங் எடுத்துகிட்டு இருந்தார். அப்போ தான் வந்து சொன்னார் என்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. தினேஷ் மாஸ்டர் குட்டிக்கா வந்து பேசிட்டு பேசிட்டு போயிட்டு போயிட்டு இருப்பார். அப்புறம் முடிச்சுட்டு அப்புறம் சரி பாப்பா நான் ஒரு பத்து நிமிஷம் அட்வைஸ்லாம் பண்ணேன். அப்புறம் போகிறப்ப சொன்னேன், யாருப்பா ஹீரோ அப்படின்னு. மாஸ்டர் தான் ஹீரோ அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்புறம் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து எனக்கு சாங் இருக்கும், டேயில் போய் இந்த படத்தில் நடிச்சுட்டு மாஸ்டர் வருவார். ரொம்ப டயர்டாக வந்துடுவார். என்ன மாஸ்டர் அப்படின்னு கேட்பேன். ஒரு ஹீரோவாக ஆன பிறகும் வந்து அந்த ஒரு எந்த விதமான ஒரு சேஞ்சும் நான் அவர்கிட்ட பார்க்கவே இல்லை. கேட்பேன், என்ன சார் என்ன மாஸ்டர் ஒரு ஹீரோவாக பண்ணுறீங்களே, ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கேன். ஏன்னா தினேஷ் வந்து எனக்கு எப்படின்னா, அசிஸ்டன்ட் டேரக்டராக நவரத்னா காலனியில் இருக்கும்போது அவர் அங்கே குட்டி பையன் ஸ்கூலில் போயிட்டு வந்துட்டுருப்பார். அதுக்கப்புறம் துலாதமனத்தில் ராஜு மாஸ்டர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தார். அப்புறம் எனக்கு ராஜா படத்துக்கு டான்ஸ் மாஸ்டராக வந்தார். ஸோ அவருடைய வளர்ச்சி வந்து எனக்கு ரொம்ப நிதானமாகவும் ரொம்ப அற்புதமாகவும் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கூட ஒரு பாட்டு ஒரு பாட்டுக்கு அவரை போட்டாக்க எனக்கு வந்து ரொம்ப நிம்மதியாக இருப்பேன். உதய் சார் கூட பண்ணும்போது கூட இந்த லாலா கலர் சாமி வந்து சாங்கு வருமா அப்படின்லாம் கொஞ்சம் சின்ன டவுட்டில் இருந்தார். பட் அவுட்புட் பார்த்தோன்னா அன்றைக்கி பார்ட்டி கொடுத்தாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு மாஸ்டர். ஸோ அவர் வந்து அந்த படத்தில் நடிக்கும்போது அவருக்கு என்ன சேஞ்ச் இருக்குது அவர்கிட்ட அப்படின்னு சொல்லி பார்த்தா எனக்கு அவரை எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி ஒரு தினேஷ் மாஸ்டர். ஸோ அவர் அவரால் தான் முடியும். ஒரு பக்கம் வந்து ரெகுலராக வந்து ஒரு மாஸ்டராகவும் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த பக்கம் வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டரும் ஒரு ஹீரோவாகவும் நடிக்கிறது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நான் இன்றைக்கி தான் அந்த ட்ரைலர் பார்த்தேன், அந்த சாங் பார்த்தேன், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. உதய் சார் சொன்னார் படம் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன படம் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையும். கண்ணன் வந்து ஒரு அமைதியான ஒரு நல்ல மனிதர். காளி மாற்றிருக்கார் பேர் டைரக்டர். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ரொம்ப சந்தோஷமான மேடை. எல்லா அசிஸ்டன்ட் கனவும் ஒரு சத்தியம் தேட்டரில் ஆடியோ ரிலீஸ் நடக்கணுங்கிறது. நானும் கண்ணனும் தீபாவளி ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் இதே சத்யம் தேட்டரில் இருந்திருக்கோம். ஸோ அங்கே ரெண்டு பேரும் அஸ்டனேட்டாக ஒர்க் பண்ணும்போது வந்து கண்ணன் வந்து ரொம்ப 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 சமத்து பையன்னு சொல்லுவாங்களே, அப்படி தான் அந்த கண்ணன். என்ன காளி ரங்கசாமி நீ திடீர்னு பேர் இவ்வளோ டெரராக வச்சுருக்கேன்னு. அப்பா பேர் அம்மா பேர் சேர்த்து வச்சுருக்கேன் சார். நான் சரி ஓகே, அதுவே வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம். இன்னொன்று கண்ணனை பற்றி சொல்லணும்னா, நான் என்கிட்ட நிறைய கதைகள் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப கமர்ஷியலான கதைகளும் சொல்லியிருக்காரு. ரொம்ப அழகான ஒரு லவ் ஸ்டோரிலாம் சொன்னார், ஒரு மலை பிரதேசத்தை பேக்ட்ராப்பை வச்சு. நான் இந்த கதையை கேட்டோன்னே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. அந்த கதை ரொம்ப நல்லா இருக்குமே கண்ணன், அதை ஃபஸ்ட்டு படமாக பண்ணல, இல்லை இதுதான் ஃபஸ்ட்டு பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா இந்த கதையை கேட்கும்போது எனக்கு பயம் வந்துச்சு, எப்படிடா இந்த படம் வந்து ஆன் ஸ்க்ரீனில் வந்து கொண்டு வர முடியும் அப்படின்ட்டு. ஏன்னா அவ்வளோ முழுக்க முழுக்க ஒரு ஒரு கதையை வந்து ஒரு திரைக்கதை மூலமாக எவ்வளோ சுவாரஸ்யப்படுத்த முடியுமோ அந்தளவுக்கு சுவாரஸ்யப்படுத்தியிருந்தார். கதை கேட்டு முடிச்சு ரெண்டு மூணு நாள் எனக்கு பயங்கர டிஸ்டர்பாக இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு தெருவுலையும் நடக்கக்கூடிய கதை. இந்த இந்த கதையை பார்த்து முடித்ததுக்கப்புறம், இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி அவ்வளோ ஒரு ஒரு பரபரப்பு பத்தும். ஏன்னா வந்து நமக்கு தெரியாத யாருக்குமே வந்து இந்த இந்த விஷயத்தை கிராஸ் பண்ணாமல் வந்திருக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு கதை. இந்த கதைக்கு வந்து அஸ்லாமும் கண்ணனும் வந்து என்கிட்ட வந்து இப்படி மாஸ்டர் வந்து ஹீரோ பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நான் உடனே சொன்னேன், நல்ல விஷயம். ஏன்னா இந்த படத்துக்கு ஹீரோங்கிறது ஒரு நியூ ஃபேஸாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப பொருத்தமாக இருந்தார் மாஸ்டர். ஆதலால் காதல் சீவிற்கு அப்புறம் மனிஷா பேசும்போது இமீடியட்டாக நான் வந்து மனிஷா பேசி இமீடியட்டாக மீட் பண்ண கண்ணன் சொன்னேன். ஏன்னா வந்து மனிஷா is wonderful artist. ஒரு ஸ்கிரிப்டை உள்வாங்கிட்டு ஆதலால் காதல் சீவியெல்லாம் வந்து எத்தனை டேக்காக இருந்தாலுமே வந்து கொஞ்சம் கூட வந்து சோர்வடையாமல் பண்ணுவாங்க. இந்த படத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல நேம் கிடைக்கும் ஒரு ஆர்டிஸ்ட்டாக. ஸோ ரெட் ஜெயண்ட் பத்து வருஷமாச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பத்து வருஷத்தில் ஆதலால் காதல் செய்வீர் எங்கள் படத்தையும் அவங்க வெளியிட்டு எனக்கு ஒரு வெற்றி படமாக அமைச்சு கொடுத்தாங்க. அதுக்கு இந்த நேரத்தில் நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மாஸ்டர் டான்ஸ் பார்க்கும்போது மாஸ்டர் arya சாருக்கும் உதய் சாருக்கும் ஈடு கொடுக்க முடியல முன்னால். பட் அந்த நான் அவங்க ஸ்டெப்பு வேறு, பட்டு பத்தலை மாஸ்டர், இன்னும் கொஞ்சம் ஆ பார்த்துங்க. இல்லை நாங்கள் இதெல்லாம் டேரக்டர் நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் நீங்கள் ஆர்டிஸ்ட் ஆகிட்டா சொல்லுவோம், நாங்கள் எங்களுக்கு உரிமை இருக்குது. முன்னாடி சொன்னால் ஒத்துக்கீங்களா நீங்கள்? ஆ ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஒரு அழகான நண்பர்கள் மேடை. அஸ்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு மனிதர். முதல்ல ம ஒரு சம் ஒருத்தர் மனுஷனாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதுக்கு முழு தகுதியான ஒரு மனிதன் அஸ்லாம். ஸோ அஸ்லாமுக்கு ஒரு நண்பனுக்கு மறுபடியும் ஒரு, ஏன்னா அவர் இரண்டாவது படம் டைரக்ட் பண்ணியிருக்கலாம் இதே பணத்தை வச்சு. ஒரு அஸ்னேட்டுக்கு தன் கூட இருக்கக்கூடிய நண்பருக்கு வாய்ப்பு கொடுக்கணுங்கிற அந்த எண்ணம் இருக்குதுல, அதுவே அவர் இன்னும் கொஞ்சம் மேலே உயர்த்தும் நான் நம்புகிறேன். அஸ்லாமுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். கண்ணனை பற்றி சொல்லணும். கண்ணன் பார்த்தா ரொம்ப சாஃப்டாக இருக்கார். ஆனால் மிலிட்ரி ஸ்கூலில் படித்தவர். நான் ப்ளஸ் டூ படிச்சுட்டு தத்தக்கா பத்தக்கான்னு இங்கிலீஷில் பேசுவேன். அவர் பிரமாதமாக இங்கிலீஷ் பேச செஞ்சு பேச மாட்டா அப்படி. ஸோ அவ்வளோ நாலேஜ் ஆப்ல பர்சன். எத்தனை மிலிட்ரி ஆஃபீஸர் இங்கே வந்திருக்காங்கன்னு தெரியல.
தெரியும். ஸோ கண்ணனுக்கு என்னுடைய கா என்னுடைய வாழ்த்துக்கள். அவங்க பேரண்ட்ஸ், அவங்க ரிலேட்டிவ்ஸ், அவங்க பிரதர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. கண்டிப்பாக கண்ணனுடைய வெற்றியை நீங்கள் இன்னும் கூடிய விரைவில் பார்ப்பீங்க. மீடியா கண்டிப்பாக இந்த படத்தை பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்ணணும். As a directors, as a friends எல்லாருமே வந்து இந்த படத்தை வந்து மைனா படத்தை எப்படி நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படி இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இந்த படத்துடைய சாங்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கு. ஜோஸ் ஆசிரியருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமாக தமிழ் சினிமா இருக்கிற வரைக்கும் நான் முத்துக்குமாருடைய வரிகள் இருக்கும். அது வந்து இந்த ஸ்க்ரீன் வந்து மறுபடியும் ஞாபகப்படுத்தியிருக்கு. All the best. Thank you very much.
அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். நீங்கள் கடைசியாக என்ன கூப்பிட்டாங்க அப்படின்ன உடனே இங்கே இருக்கிறதுல நான் தான் ரொம்ப பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிறாங்க. ஒரு வில்லங்க இருக்குது, அதுக்காக தான் என்ன கடைசியாக பேச சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்ப விழா போல் ரொம்ப சந்தோஷமாக நீண்ட நாளைக்கு அப்புறம் ஒரு இசை வெளியீட்டு விழாவை பார்க்குறோம். இயக்குநர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேலியும் கிண்டலுமாக ரொம்ப அன்போடையும் உரிமையோடையும் திட்டிக்கிட்டு மிக நான் ரசித்த விழாவாக இதை பார்க்குறேன். நான் அதுக்கு நான் நன்றி சொல்கிறேன் முதல்ல. அதாவது இங்கே பேசணும்னு சொன்னால் பேசிக்கிட்டே இருக்கலாம், ஒவ்வொருத்தரை பற்றியும் பேசுவதற்கு அவ்வளவு இருக்குது. சீனுராமசாமி சொல்லும்போது தொடங்கினார். முதல்ல சொல்கிறேன், அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது லைட் லைட்லாம் ஆஃப் பண்ணிடாதீங்க நீங்கள், ஏன்னா ஏற்கனவே ஆ ஏசி ஆஃப் பண்ணிட்டீங்க, அதுக்காக சொல்கிறேன் நான். ஆமாம், சீனுராமசாமி சொல்லும்போது சொன்னார், இந்த மாதிரி ஒரு அந்த ஒரு குப்பை கூட்டுறவங்கன்னா ஒரு நகரத்தை சுத்தமாக வச்சுருக்கணும்னு சொன்னால் யார் காரணம், அவங்கள நம்ம பற்றி கவலைப்பட்டதே கிடையாது. ரொம்ப அதில் காண்டம் இருக்கும், குப்பை தொட்டியில் இன்னும் கழிவுப் பொருட்கள்லாம் இருக்கும். அப்போ இது போல் ஒரு கதையை தேர்ந்தெடுத்து அதுக்கு ஹீரோவை கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னார். எனக்கு பக்குன்னு இருந்துச்சு, என்னடா கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு எதுக்கு மாஸ்டர் பார்த்து இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையில் வந்து மாஸ்டர் சொல்லிட்டாங்கன்னு யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம், ஏன்னா அதுக்கு முன்னால் டைரக்டர் எங்கிட்ட வந்தார், அதனால் அவருக்கு நான் தான் குப்பல்ற மாதிரி தெரிஞ்சிருக்கேன் தெளிவாக. அஸ்லம் பற்றி நான் இப்போ இங்கே நிறைய பேசணும், அஸ்லம் பற்றி பேசணும், டைரக்டர் பற்றி பேசணும். இந்த கதையோட கதை விவாதத்தில் அஸ்லம் வந்து அண்ணா ஒரு கதை இருக்குது, நீங்கள் நடிங்க அப்படின்னாப்புல. ஓ சும்மா இரு அஸ்லம், ஏற்கனவே நிறையா பிரச்சனைகள் இருக்கும், இப்போ புதுசாக நீ வேறு இருக்கிற அண்ணன் தம்பி உறவும் கெட்டு போயிடும் அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் கேளுங்க என்ன.
அஸ்லம் அவர்கள் அஹ், என்னோட அவருடைய முதல் படம் அஹ், என் கூட இருந்தது பாகன். அதுக்கு பிறகு அவருக்கு ரெண்டாவது படமாக இல்லாமல் அவர் வந்து இன்னொரு இயக்குனருக்கு வந்து அவருக்கு படம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டது வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். பொதுவாக வந்து ஒரு படம் முடித்த பிறகு ஒரு இயக்குனர், அதுவும் ஒரு ப்ரொடியூசர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குன்னு ப- பயன்படுத்திப்பாங்க. எந்த சுயநலமும் இல்லாமல் நல்ல கதையை வெளில கொண்டு வரணுன்றதுக்காக இந்த படம் பண்ணி ஒரு தயாரிப்பாளராக இருந்துக்கிட்டு இன்னும் ஒரு இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அண்ட் நம்மளுடைய இயக்குனரும் எங்கள் பாகன் படத்தில் தான் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருந்தார். Very very hard working person. So இயக்குனருக்கு என்னுடைய அஹ், மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி தினேஷ் மாஸ்டர் அவரோட கெரியரோட இரண்டாவது பாட்டு, அதான் ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ, அந்த பாட்டு வந்து Dinesh master தான் பண்ணியிருந்தார். அண்ட் அன்னையிலேருந்து ஆரம்பித்தது தான் இந்த நட்பு. வெரி ஹாப்பி. நல்ல படம், தரமான படத்துக்கு குப்பை கதைன்னு டைட்டில் வச்சாலும் அவ்வளோ அழுத்தமான ஒரு கதை இது, எல்லாருக்கும் பிடிக்கும். அண்ட் மிகப்பெரிய ஒரு நிறுவனம் வந்து இது வாங்கியிருக்கு. udhayanidhi stalin சார் வந்து இதை வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும்? அண்ட் இந்த மாதிரி ஒரு கலையரங்கம். ஸோ மனமார்ந்த வாழ்த்துக்கள் Aslam sir. Thank you very much and all the very best. And Joshua Sridhar சாருக்கும் சரி, thank you.
உங்கள் சத்யா.